தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சி செய்திங்க. நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியானதுக்கு பிறகு கண்டிப்பாக தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியாக தமிழ்நாட்டில் உருவெடுத்து விட்டது அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு சான்றாக தற்பொழுது சூழல் வந்த செய்தி அமைகிறது. ஸோ இது அனைவருக்கும் வந்து மகிழ்ச்சி கொடுக்கின்ற செய்தியாகவும் இருக்க போகிறது. அம்மா மம்தா பானர்ஜி அவர்கள் குறித்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அண்ணன் சீமான் அவர்கள் பல முறை வந்து ஒரு எடுத்துக்காட்டுகளோ இல்லை மேற்கோள் காமித்து பேசும்போது சொல்லிட்டே இருப்பாரு, இந்த அளவுக்கு நம்மளுடைய ஆட்சியை கொண்டு நிறுவனம் அப்படிங்கிற மாதிரி. ஏன் அப்படின்னா அங்க இருக்கின்ற ஆளும் கட்சிகளாக இருக்கின்ற கட்சிகளாக இருக்கட்டும், அதே போல தேசிய கட்சிகளாக இருக்கட்டும், அனைவரும் எதிர்த்தான அண்ணன் சீமான் அவர்கள் எப்படி அரசு செய்கிறாரோ அதே போல மேற்கு வங்காளத்தில் எடுத்து பார்க்கும்பொழுதும் அம்மா மம்தா பானர்ஜி அவர்கள் தேசிய கட்சிகளை அனைத்துமே புறந்தள்ளிவிட்டு மாநில கட்சியாக உருவெடுத்து அதை வந்து மிகப்பெரிய அளவில் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. தனித்து நின்று வெற்றி பெற்ற ஒரு நபராகவும் இருக்கிறார். ஸோ அப்படிப்பட்ட நபரை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மே 18 நிகழ்ச்சிக்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக கோவை கொடிசியாவில் நடக்க போகின்ற நிகழ்வுக்கு அழைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ இதற்கு அம்மா மம்தா பானர்ஜி அவர்கள் தன்னுடைய முக்கிய தளபதியாக இருக்கின்ற மனோரஞ்சன் பியாபாரி அப்படிங்கிற தன்னுடைய முக்கிய தளபதிகளை வந்து அனுப்பியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ வருகின்ற மே 18ஆம் தேதி பார்த்துட்டோம் அப்படின்னா மனோரஞ்சன் பியாபாரி அப்படிங்கிற தன்னுடைய முக்கிய தளபதியை அனுப்பியிருக்கிறாரு. இவர் பார்த்துட்டோம் அப்படின்னா கூட வெஸ்ட் பெங்காலுடைய ஒரு முக்கிய எழுத்தாளர் மற்றும் சமூக செயற்பாட்டாளராக வந்து பார்க்கப்பட்ட நபராக இருக்கிறார். ஸோ தனக்கென சொல்லி தனியாக எதுவும் சிந்திக்காத ஒரு நபரை வந்து முக்கிய தளபதியாக வைத்திருக்கின்றார் அம்மா மம்தா பானர்ஜி அவர்கள். ஸோ அப்படிப்பட்ட அந்த நபரை வந்து மே 18 நிகழ்வுக்கு அனுப்ப இருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் தற்போது சூழல் வெளியாக இருக்கிறது. மேலும் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, பாலாகர் அப்படிங்கிற மேற்கு வங்காளத்தை சார்ந்த ஒரு தொகுதியுடைய ஒரு எம்எல்ஏவும் கூடங்க ஐயா மனோரஞ்சன் பயாபரி அப்படிங்கிற நபர். ஸோ அப்படிப்பட்ட நபரை வந்து நான் சீமான் அவர்களுடைய இந்த மே 18 நிகழ்விற்கு அம்மா மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து சிறப்பிக்க அனுப்பியிருக்கிறார்கள் அப்படிங்கிறதையுமே பார்க்க முடிந்தது. ஸோ தொடர்ச்சியாக ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக ஒலித்த ஒரு நபரை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சேர்ந்து வந்து இந்த மேடையில் பயணிக்க போகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. 2029 நாடாளுமன்ற தேர்தலுக்குமே வந்து இது வந்து ஒரு ஆரம்ப புள்ளியாக அமைய போகிறது அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ அண்ணன் சீமான் அவர்கள் இதுக்கு முன்பே சொன்னது மாதிரி தானே இந்திய அளவில் மிகப்பெரிய ஒரு கூட்டணி அப்படிங்கிறது 2029 தேர்தல் சந்திக்க போகிறார்கள் அப்படிங்கிறது தற்போதைய சூழல் இந்த நிகழ்வு மூலம் உறுதிப்படுத்த முடிந்தது உறவுகளே. ஸோ ஐயாவுடைய வருகைக்கு பின்பு நாம் வந்து அடுத்த செய்தியை வந்து பகிர்வோம். தற்போதைக்கு வந்த தகவல் படி இது வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக இருக்கிறது. இனி வரும் காலங்களில் என்ன நடக்கிறது அப்படின்னு நாம் காத்திருந்து பார்ப்போம். ஸோ இதையெல்லாம் பற்றி உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. அம்மா மம்தா பானர்ஜி அவர்களையுமே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் அழைத்திருந்தாலும் கண்டிப்பாக ஒரு மாநிலத்துடைய ஒரு முதலமைச்சராக இருக்கிற பட்சத்தில் அவர் வந்து கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழல் அமைவதால் அவருடைய முக்கிய தளபதியை அனுப்பியிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலும் வெளியாக இருக்கிறது. இது குறித்து உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.